சீனா ஆதிக்கம் விவகாரம் தொடர்பாக ராகுல் காந்தி கருத்து கூறியிருந்த நிலையில் மக்களவையில் பாஜக காங்கிரஸ் எம்பிக்கள் இடையே வாக்குவாதமானது ஏற்பட்ட நிலையில் ஆறு காங்கிரஸ் எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்கலாம். நௌஷாத், விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. மிக முக்கியமாக சட்ட அதாவது பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் உரையாற்றும் பொழுது சீன ஆக்கிரமிப்பு தொடர்பான பல்வேறு விஷயங்களை அவர் உரையாற்றி பேசினார். இதில் அவர் பேசும்பொழுது மக்களவையை பொறுத்த வரைக்குமே எதிர்க்க ஆளுங்கட்சியை சேர்ந்த அமைச்சர்களும் மற்றும் உறுப்பினர்களும் அதை எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது கூச்சலிட்டனர். காங்கிரஸ் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினரும் அதை எதிர்ப்பு தெரிவித்து பேசும்பொழுது அதாவது பாராளுமன்றம் முழுவதுமே சலசலப்பான ஒரு சூழல் உருவானது. இது பிறகு குறிப்பாக சபாநாயகரை நோக்கி காங்கிரஸ் எம்பிக்கள் கேள்வி எழுப்ப அந்த கேள்வியானது ஒரு கட்டத்துல அவர் மிக முக்கியமாக தீர்மானத்தை அமைச்சர் கிரண் ரிஜிஜு முன்மொழிந்த நிலையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. சீன ஊடுருவல் பற்றி ராகுல் பேச அதாவது பாஜக தடுத்ததால் மிக முக்கியமாக ராகுல் காந்தியுடைய ராகுல் காந்தி பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக பேசியதை கண்டித்து குறிப்பாக காங்கிரசும் உறுப்பினரும் கூச்சலிட இருவரும் கூச்சலிட இரண்டு சமாதானப்படுத்த சபாநாயகர் முயற்சித்த போது ஒரு ஒரு தரப்பு மட்டுமே ஆதரவு தெரிவித்து பேசியதால் காங்கிரஸ் மாணிக் தாக்கூர் எம்பி உட்பட காங்கிரஸ் அனைவருமே காகிதம் எடுத்து வீச முயற்சித்தார்கள். இதனால் தற்சமயம் அவர் எட்டு பேருமே சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக இந்த கூட்டத்தை முழுவதுமாக சஸ்பெண்ட் செய்யப்படுவதாக தெரிவித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக. மேலும் கடும் அமளியை அடுத்து மக்களவை நாளைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து மேலும் இது மிக மதுரை எம்பி வெங்கடேசன், விருதுநகர் எம்பி மாணிக் தாக்கூர் உள்ளிட்ட எட்டு எம்பிகள் நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலிருந்து குறிப்பாக பங்கேற்கக்கூடாது எனவும் சஸ்பெண்ட் செய்யப்படுவதாக தகவல் வெளியாக இருக்கிறது. தொடர்ந்து பாராளுமன்ற நாடாளுமன்றம் முழு முழுவதுமே பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. ராஜலட்சுமி,
மாணிக்கம் தாகூரை தொடர்ந்து வேறு யாரெல்லாம் எம்பிக்கள் யாரெல்லாம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க நௌஷாத்?
மிக முக்கியமாக மதுரை எம்பி வெங்கடேசன் மற்றும் மேலும் மாணிக் தாக்கூர், அதாவது இரண்டு எம்பிக்கள் பேர் அதிகாரப்பூர்வ தமிழகம் சார்ந்த எம்பிக்கள் பேர் வந்திருக்கிறது. இவங்க உட்பட எட்டு பேர் குறிப்பாக அனைத்து எம்பிக்களுமே எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அதாவது அதாவது அவர் எதிர்ப்பு தெரிவித்தை ஒட்டி மிக முக்கியமாக பேப்பரை தூக்கி வீசிய உடனேயே அந்த சபாநாயகர் கோபமடைந்ததால் அவங்க எட்டு பேருமே இந்த கூட்டத்தை முழுவதுமாகவே அவங்களை மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் இவங்க எட்டு பேரை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றிய நிலையில தீர்மானம் கிரண் ரிஜிஜு முன்மொழிந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவலியாக இருக்கிறது. மேலும் மிக முக்கியமா முக்கிய நிகழ்வாக சீன ஊடுருவல் என்பது தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் முன்வைத்து வருகிறார். அது அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்துதான் இந்த பிரச்சனை வந்து பரவலாக பேசப்பட்டது. குறிப்பாக மத்திய கிரண் ரிஜிஜு பேசுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அமளியில் ஈடுபட்டதால் காங்கிரஸ் மற்றும் எதிர்கட்சி எம்பிக்கள் சஸ்பெண்ட் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா ராகுல் காந்தி பேசும்பொழுது பாஜக அதாவது எதிர்கட்சி ஆளுங்கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அதே போல கிரண் ரிஜிஜு பேசும்போது காங்கிரசாரும் அதே போல நடவடிக்கை ஈடுபட்டதால் இவங்க மேல் நடவடிக்கை எடுத்திருப்பதாக சட்டப்பேரவை அதாவது பாராளுமன்ற தகவல் தெரிவிக்கின்றன. மேலும் முன்னூத்தி எழுபத்தி நாலாவது பிரிவின் கீழ் இந்த அமர்வில் நீக்கம் செய்ய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் அமைச்சர் கிரண் ரிஜிஜு தீர்மானம் கொண்டு வந்திருந்தது. அவர் தீர்மானம் தீர்மானம் கொண்டு வந்த அடிப்படையில நடவடிக்கை எடுத்திருப்பதாக கிரண் ரிஜிஜு கொண்டு வந்து தெரிவித்திருக்கிறார். அதாவது ஆறு காங்கிரஸ் எம்பிக்கள் உட்பட மொத்தம் ஒன்பது எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்திருப்பதாக தகவல் இருக்கிறது. காங்கிரஸ் எம்பிக்கள் ஆறு பேர் என்ற தகவல் இருக்கிறது. மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆஹ் நாடாளுமன்ற வளாகம் முழுவதுமே பரபரப்பான சூழல் தான் காணப்படுகின்றன. தொடர்ந்து பல்வேறு மக்கள் பிரச்சனையை எதிர்க்கட்சி ராகுல் காந்தி அவர்கள் முன்வைத்திருக்கிறார். ஏனால் மிக முக்கியமாக பட்ஜெட் தாக்கிய தாக்காத நிலையில எதிர்கட்சி தலைவர் பேச என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் சீன பிரச்சனை பற்றி பேசும்பொழுதுதான் இந்த பிரச்சனையான கிளம்பி இருக்கிறது. நேற்று கூட பேசும்பொழுது அவருக்கு எதிரான கோஷங்கள் இடப்பட்டது. அதே போல ஆளுங்கட்சி சேர்ந்த அமைச்சர் பேசும்போது காங்கிரஸ் உட்பட இந்தியா கூட்டணி எம்பிக்களும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் இந்த முன்னூத்தி எழுபத்தி நாலாவது பிரிவின் கீழ் இந்த அமர்வில் நீக்கம் செய்ய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தீர்மானம் கொண்டு வந்திருப்பதாக தகவல். ஒன்பது எம்பிக்கள் தகவல் இருக்கிறது. அது மிக முக்கியம் மாணிக்கம் தாகூர் மற்றும் வெங்கடேசன் எம்பியும் இந்த ஒன்பது இந்த கூட்டம் முழுவதுமே பங்கேற்காமல் இருப்பதற்கான தீர்மானம் கொண்டு வந்திருப்பதாக தகவல் இருக்கிறது. மேலும் கடு அமளியை ஒட்டி இந்த கூட்டத்தொடர் என்பது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. லட்சுமி.
தொடர் அமளி காரணமாக மக்களவை கூட்டத்தொடர் முழுவதுமாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நௌஷாத்.